இதுக்கு மேலேயும் அவ ஆசை நடக்கணும்னா நான் அந்த பத்மஜா காலில் போய் விழுந்து, அம்மா தாயே, உன் பிள்ளைக்கு என் பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கமான்னு கெஞ்சணும். அதுக்கு அவ சம்மதிக்கணும். என் பொண்ணே அதுக்கு சம்மதிக்க மாட்டான். ஏம்மா ருக்கு, நான் சொல்றது சரிதானம்மா?
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படிம்மா பேச சொல்ற? நான் உன் விருப்பத்துக்கு தடையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்காகவாவது அப்பா நானும் உங்க விருப்பத்துக்கு தடையா இருக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னியாம்மா? நீ சொல்ல மாட்ட, எனக்கு தெரியும் நீ சொல்ல மாட்ட. நான் உனக்கு பேச கற்றுக் கொடுத்ததே என்னை எதிர்த்து பேசத்தான் நீ நினைக்கிறப்போ நான் என்ன பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியும்? கூட்டின்னு போயிட்டு வாங்க, இனிமே எல்லாம் அவன் இஷ்டப்படியா நடக்கட்டும்.
வாடி.
என்ன நீங்க பாட்டுக்கு எமோஷனலா அவ பண்றதுக்கெல்லாம் சமாதானம் பேசுறேள். அவ இதே சாக்கா வச்சுண்டு எடக்கு முடக்க ஏதா பண்ண போறா.
அலமோ, வேற வழியே இல்லை. எப்ப அவ சாகர வரைக்கும் போயிட்டாளோ இனிமே அவளை மிரட்டி பணிய வைக்க முடியாது. அவ போக்குல விட்டு தான் பிடிக்கணும். நானே சரின்னு சொன்னாலும் அந்த கண்ணனுக்கும் இவளுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்? அதான் சம்மதம் சும்மா சொல்லி வச்சேன். நான் பெத்த பொண்ணு இவளுக்கே இத்தனை அழுத்தம் இருந்தா பெத்த அப்ப எனக்கு அழுத்தம் எவ்வளவு இருக்கும் பாருடி. அவ சம்மதத்தோடய அவ கல்யாணத்தை எப்படி ஜாம் ஜாம் நடத்தி காட்டுறேன்னு.
வாங்க கண்ணன்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோனில் சொன்னேன், என்ன விஷயம்?
முக்கியமான விஷயம்தான். முதல்ல காஃபியா டீயா என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எங்க மாமி இல்லை?
கோவிலுக்கு போயிருக்காங்க.
இல்லை, அமர் விஷயம் ஏதாவது?
அதெல்லாம் இல்ல, நான் கூப்பிட்டது ருக்குவை பத்தி பேச.
ருக்கு பற்றி என்ன இருக்கு?
நிறைய இருக்கு கண்ணன். அவ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்ல. அவ விஷம் சாப்பிட்டதை வச்சே நீங்க புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்க வார்த்தை, உங்க சத்தியம் இது கூட மாறிடக்கூடாதுன்னு காப்பாத்த நினைக்கிறா ருக்கு. நம்ம கல்யாணம் தள்ளி போனா ஆபத்தோன்னு பயந்து போன எங்க அப்பா அம்மா நம்ம ஜாதகத்தை வேற ஒரு ஜோசியர்கிட்ட காட்டணும்னு முடிவு பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. இங்க ஜோசியர் யாரையும் அவங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால சீதா கிட்ட கேட்டிருக்காங்க. அவ மூலியமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ருக்கு ஒரு ஜோசியர்கிட்ட போய் கெஞ்சி அவரை எனக்கு சாதகமா பேச சொல்லிருக்கா.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ ஏன் இதை செய்யணும்? நீங்க எனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்த தானே?
அதுக்கு என்ன இப்போ?
அவ நல்லவன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க மனசை நீங்க மாத்திக்கணும். எல்லாத்துக்கும் மேல அவளை உங்க மனைவியா ஏத்துக்கணும் கண்ணன்.
அவ உன் காதலுக்கு உதவிருக்கா, உன் காதலை ஜெயிக்க வச்சிருக்காங்கிறதுக்காக நான் அவளை லவ் பண்ணணுமா? முடியாது ராதிகா. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு எங்கள் அம்மா தான் எல்லாமே. அவள் பேச்சை நான் மீறவே மாட்டேன். நீ கேட்கலாம், உன் விஷயத்தில் நான் அவள் பேச்சை மீறி இருக்கேனேன்னு. ஆனால் இதெல்லாத்தையும் நான் எப்படியும் சமாளிச்சிருவேன். அது மட்டும் இல்லை, உன் விஷயத்தில் நான் அம்மா பேச்சை மீறினா நீ தான் வேண்டாதவளா போயிடுவ. ஆனால் ருக்கு விஷயத்தில் நான் வேண்டாதவனா போயிடுவேன். இனிமே ருக்கு விஷயம் பேசணும்னு எனக்கு ஃபோன் பண்ணாத. முடிஞ்சா அவளுக்கு அட்வைஸ் பண்ணு.
வாங்க சார்.
நாங்கள் டாக்டரை பார்க்கறதுக்கு ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம். டோக்கன் எதாவது வாங்கணுமா?
அதெல்லாம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்க.
ஓகே வா.
சாந்திங்கிறது யாரு?
நான் தாம்மா.
வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம்.
ஏஸ். ஆ, அங்க உக்காருங்க, கூப்பிடுவாங்க.
கீழே கேட்டதுக்கு மேலே வெயிட் பண்ண சொன்னாங்க. ஓகே,
டாக்டர் எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியல. நீங்க வேணா ஆஃபீஸ் போங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
கோதைங்கிறது யாரு?
நான் தான்.
வாங்க.
Hello doctor.
வா கோதை, உக்கார்.
Thank you.
உக்காருங்க.
Hello doctor.
கோதையோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடு.
இந்தாங்க மேடம்.
என்ன டாக்டர் நிறைய ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்க, என்ன ப்ராப்ளம்?
கோதையோட ஹெல்த் வீக்காக இருக்கு, அதனால் விட்டமின் டேப்லெட்ஸும் அயன் டானிக்ஸும் எழுதியிருக்கேன். இந்த இன்ஜெக்ஷன் அவங்கள கூப்பிட்டு போய் போட்டு விடுமா?
ஓகே மேடம், வாங்க.
மிஸ்டர் ராஜா, நீங்கள் கோதையோட ஹெல்த் விஷயத்தில் இனிமேல் அதிகமாக அக்கறை எடுத்துக்கணும். அவங்கள அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ண விடாதீங்க. முக்கியமாக வெயிட்ஸ் எதுவும் தூக்கக்கூடாது. கட்டாயமாக வார வாரம் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு வாங்க. ஓகே?
என்ன மேடம், ஏதாவது ப்ராப்ளமா? அப்படி இருந்தால் சொல்லிடுங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது தலைப்பிரசவம் இல்லையா? தலைப்பிரசவங்கிறது ஒரு பெண்ணுக்கு மறுபிறவியாச்சே. இதை நான் கோதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். அப்படிலாம் சொல்லி அவங்கள அதைரியப்படுத்தக்கூடாது. மிஸ்டர் ராஜா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கோதையை கூட்டிகிட்டு வராமல் என்னை வந்து பாருங்க. மற்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. எனி ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க.
என்ன மிஸ்டர் ராஜா, படிச்சு நீங்களே இப்படி பதட்டப்பட்டா எப்படி? நாளைக்கு நீங்கள் வாங்க, விவரமாக எல்லாத்தையும் சொல்கிறேன். எதையும் மனசை விட்டு பேசணும், அப்பதான் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். அதுக்காக தான் இதெல்லாம். இன்ஜெக்ஷன் போட்டியாமா?
போட்டாச்சு மேடம்.
கோதை, உனக்கு பிறக்க போகிற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கணும்னு உன் புருஷன் ஆசைப்படுறார். அதனால கண்டிப்பாக வார வாரம் செக்கப்புக்கு வந்துடு. ஓகே?
வீக்லி ஒன்ஸா? எதுக்கு?
தேவையில்லைதான், உன் ஹஸ்பண்ட் பயப்படுறாரே.
இல்லை, நமக்கு பிறக்க போகிற குழந்தை நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு மாவீரன் நெப்போலியன் மாதிரி நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டாக ஜீனியஸாக பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதான்.
ஓஹோ,
இந்தாங்க உங்க ரிப்போர்ட்ஸ்.
Thank you madam, வரேன்.
வாங்க.
ம்.
ம்.
வரேன் டாக்டர்.
ஆட்டோ, ஆட்டோ.
ஏய், என்ன நீ? இரு, கால் டாக்ஸில போயிடலாம்.
எதுக்குங்க கால் டாக்ஸிலா?
நீ ஆளுங்காம குலுங்காம வீட்டுக்கு போய் சேரணும். ஓகே, வா. கால் டாக்ஸி வருமா?
ஆ போகலாம் சார்.
சார், எங்க அப்பா எப்பதான் குணமாவாரு?
நீங்க கேட்கறது எப்படி இருக்கு தெரியுமா? எப்ப சார் மழை வரும் சொல்லுங்கன்னு கேட்கற மாதிரி இருக்கு. இயற்கை சார் அது. நாம கணிக்கிறதையும் மீறி நடக்கிற விஷயம் அது. அது மாதிரி தான் இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க கேஸும். என்னதான் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் எப்போ கியூர் ஆவாங்கன்னு டேட்டெல்லாம் சொல்ல முடியாது.
சார், சொத்து பிரச்சனை சார். அப்பா வந்து சைன் பண்ணாதான் சார் ஒரு முடிவுக்கு வரும். ஆனா அப்பா இருக்க சூழ்நிலையில சைன் பண்ணா செல்லாது சார்.
புரியுது சார். முன்ன விட உங்க அப்பா கிட்ட இப்ப பெட்டர்மெண்ட் அதிகமாவே தெரியுது. இங்க இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறாரு, அடம் பண்றதுல அவருடைய வேலையை அவரே செஞ்சுக்கிறாரு. பட் இதுவே முழுசா குணமாயிட்டார்னு அர்த்தமும் இல்லை.
சார், ஒரே ஒரு கையெழுத்து சார். அப்பா கியூர் ஆயிட்டாருன்னு நீங்க ஒரே ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா போதும். மற்றதெல்லாம் நான் பார்த்துப்பேன் சார்.
என்ன சார், என் தொழிலுக்கு துரோகம் செய்ய சொல்றீங்களா?
உங்க துரோகத்துக்கு நான் வேலை தரேன் சார். 10 வருஷமா அப்பா இங்கே தான் இருக்காரு. சொத்தை விற்கவும் முடியல, அடமானம் வைக்கவும் முடியல. அதனால குடும்பத்தில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் சார். ப்ளீஸ், எத்தனை பர்சன்டேஜ் வேணும்னு சொல்லுங்க.
ஹலோ, வெளியில போறீங்களா?
சார், லட்சங்களை நீங்க எழுதி தான் பார்த்துருப்பீங்க. ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா லட்சங்களை எண்ணி பார்க்கலாம்.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க கம்பி எண்ண வேண்டியிருக்கும்.
அப்போ எங்க அப்பா சீக்கிரம் குணப்படுத்துங்க, ஹெவி ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
அப்படிலாம் முடியாது சார், அவர் உயிருக்கு ஆபத்து வரும்.
செத்தா கூட பரவாயில்ல சார், சொத்து என் பேருக்கு வந்துடும் சார்.
ச்சே, நீ எல்லாம் ஒரு புள்ளையா? வெளியில போயா முதல்ல. இனிமே இந்த காம்பவுண்டுக்குள்ள உன்னை பார்த்த போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். சொத்துக்காக பெத்த அப்பனைய சாகடிக்க சொல்றியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்ன சார் ரொம்ப தான் துள்றீங்க? ட்ரஸ்ட்ல சொல்லி எங்க அப்பா டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போறேன். அதுக்கப்புறம் ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
இம்பாசிபிள். ட்ரஸ்ட்ல உன்னை பத்தி சொல்லி உங்க அப்பாவை நான் காப்பாத்துவேன். உன்னால முடிஞ்சதை பாரு.
பாக்குறேன் சார்.
வணக்கம் டாக்டர்.
ம்
சாரி டாக்டர், என் மேல தப்பு இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. நான் மறுபடியும் இங்க ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இனிமே உங்களை கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
மேடம், உங்க மேல எனக்கு எந்த கோவம் கிடையாது. உங்களோட ஆர்வக்கோளாறு, இன்மெச்சூரிட்டி, இதுதான் எனக்கு பிடிக்கல. ட்ரஸ்ட்ல உங்களை பத்தி பேசினேன். கண்ணப்பனை கியூர் பண்ற விஷயத்துல உங்க மோட்டிவேஷன் தப்பு இல்ல, வழிதான் தப்புன்னு எடுத்து சொன்னேன். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். பட் ஒன் திங், என்னோட பெர்மிஷன் இல்லாம நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாது.
நோ டாக்டர், உங்களை கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
இது உங்க நல்லத்துக்காக நான் ஃப்ரெண்ட்லியா சொல்றேன்.
கண்ணப்பன் கியூர் ஆகணும். ஆனா அவசரப்படாதீங்க. இப்பதான் ஒருத்தன் வந்துட்டு போறான். அப்பாவுக்கு ஹெவி ட்ரீட்மெண்ட் கொடுங்க, செத்து போனாலும் பரவாயில்லைன்னு சொல்றான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் போடான்னு அனுப்பி வச்சேன். அவனுக்கு அவங்க அப்பா சீக்கிரமா சாகணும், சொத்து கைக்கு வரணுமேங்கிற ஆதங்கம். பட் கண்ணப்ப விஷயத்துல அந்த மாதிரி எந்த விதமான கமிட்மெண்ட்டும் கிடையாது. சொத்துக்காகவோ வேற எந்த சுயநலமான காரணத்துக்காகவோ அவன் சீக்கிரம் குணமாகணும்னு சுந்தர சார் எங்களை கம்பல் பண்ணதே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணப்பனுக்கு ஆபத்து இல்லாம கியூர் ஆகணும், அவ்வளவுதான். அதனாலதான் எந்த விபரீதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க வேண்டாம்னு சொல்றேன்.
உண்மைதான் டாக்டர்.
எனிவே, நீங்க இங்க ஒர்க் பண்றதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் ஒன் திங், நீங்க பொறுமையா இருக்கணும், எதுலையும் அவசரப்படக்கூடாது.
Okay doctor.
நான் ட்ரஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன். நீங்க பேஷண்ட்டை பார்த்துங்க.
ம், ஓகே.
ஓகே.
ம்,
வணக்கம் மேடம்.
வாங்க சோமு.
நீங்க வேலைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
கண்ணப்பன் அங்கிளுக்காக தான் வந்தேன்.
எனக்கு தெரியும் மேடம், நாம சந்தேகப்பட்ட மாதிரி சுந்தரம் சார் மேல எந்த தப்பும் இல்ல. கண்ணப்பன் சாப்பிடலன்னதும் நாள் பூரா அவர் பக்கத்திலே உட்கார்ந்து இருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவரும் பச்சை தண்ணி கூட சாப்பிடல மேடம். எனக்கு என்னமோ ஒரு நல்லவரா தான் தெரியுறாரு. டாக்டர் முரளி சார் கண்ணப்பனை பத்தி பயம்புறுத்தினால தான் பயந்து போயிருக்காரு. அதனால தான் உங்களுக்கு கும்பகோணத்துல கோஆபரேட் பண்ணலன்னு தோணுது. கண்ணப்பன் உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு தான் சுந்தரம் சார் பயப்படுறாரு. மத்தபடி அவர் நல்லவரா தான் தெரியுறாரு.
எது எப்படியோ, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு ஆராய்ச்சி பண்றது எனக்கு முக்கியம் இல்ல. கண்ணப்பன் அங்கிள் கியூர் ஆகணும். அதுக்காக தான் டாக்டர் முரளியை நான் அவமானப்படுத்தினாலும் திரும்ப வந்தேன். ஆமா, கண்ணப்பன் அங்கிள் எங்க இருக்காரு?
இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், தூங்கிட்டு இருக்காரு மேடம்.
அவர் முழிச்சதும் என்கிட்ட சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
ॐ जातवेदसे शृणवामसोमराति यतो नितः दिवेतः स नः परिषदति।
தனியா கோயிலுக்கு அழைச்சிட்டு வர சொன்னேன்.
சொல்லு தாத்தா, என்ன விஷயம்?
தாத்தா உனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்ததெல்லாம் நீ மறந்துட்ட. அதை ஞாபகப்படுத்தினா இப்ப ஞாபகத்தில் இருக்கிற சில விஷயங்கள் உனக்கு மறந்துடும். அதான் உன்னை இங்க வர சொன்னேன்.
அப்படி என்ன நான் மறந்துட்டேன்? நீதான் எங்களை எல்லாம் மறந்துட்டு மாமா வாத்துலயே இருக்க.
உன்னோட சின்ன வயசுல யாராவது உன்னை விளையாட்டுல சேர்த்து காட்டாலும் இல்ல நீ எதிரியா தோத்துட்டு வந்தாலும் தாத்தா உனக்கு ஒரு கதை சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா?
திராட்சை தோட்டத்துக்கு ஒரு நரி போச்சான். அங்க ஒரு கொத்து திராட்சைய பார்த்துதான். அதை எட்டி எட்டி பார்த்து சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணித்தான். முடியலன்னதும்
சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு போயிடுதான்.
பரவாயில்லையே, நன்னா ஞாபகம் வச்சுருக்கியே.
இந்த கதை மட்டும் இல்ல தாத்தா, நீ எனக்கு இன்னொரு கதை கூட சொல்லுவ, அத நீதான் மறந்துட்ட. ஒரு பானையோட அடியில கொஞ்சோண்டு தண்ணி இருந்துதான். காக்காவால அதை குடிக்க முடியல. உடனே அந்த காக்கா பக்கத்துல இருந்து சின்ன சின்ன கல்லா எடுத்து அந்த பானையில போட்டுதான். தண்ணி மேல வந்ததும் குடிச்சிட்டு பறந்து போயிடுதான். உன் பேத்தி எதையும் மறக்கல தாத்தா, மறக்கவும் மாட்டா. இப்பத்தான் கல்ல போட்டுன்னு இருக்க
அம்மாடி, தண்ணியில கல்ல போட்டா அது மேல வரும், கல்லு மேல கல்ல போட்டா காலத்துக்கு போட்டுண்டே இருக்க வேண்டியதுதான்.
நன்னா சொல்லுங்க. நான் சொன்னா எங்க கேக்குறா? நீங்க சொன்னாலாவது மண்டையில ஏறதா பாப்போம்.
ருக்கு, கண்ணை ஒண்ணு இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அவன் அம்மா பேச்சை தாண்டி ஒரு துரும்பு கூட எடுத்து போட மாட்டான். அவனுக்கும் ராதிகாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் பக்கத்துல இருந்து பார்த்தா நான் சொல்றேன்.
அப்படின்னு உனக்கு யார் சொன்னா? பக்கத்துல இருந்து பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிருமா? அவா
இப்போ நம்ம பேசின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
சொல்லு, ஏதோ சொல்ல வந்தியே சொல்லு. அப்படி எனக்கு தெரியாது, உனக்கு என்னம்மா தெரியும் சொல்லுமா.
என்ன தெரியும் அவளுக்கு? தெரிஞ்சிருந்தா கொஞ்சமாவது சமத்தா இருந்திருப்பாளே.
சொன்னா கேளுமா. அப்பா பாக்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கோ. அப்படி உனக்கு பிடிக்கலன்னா தாத்தா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கட்டுமா? சொல்லுமா, ஏன் பேசாம இருக்கே?
என்னால இப்போ எதுவும் பேச முடியாது தாத்தா.
இப்படி ஊமையா இருந்தா பிரச்சனை தாண்டி வரும்.
இப்ப நான் வாயை திறந்து பேசினாலும் பிரச்சனை தான் பாட்டி வரும்.
நான் இவ்வளவு சொல்றேன், இந்த தாத்தா பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டியாம்மா?
என்ன மன்னிச்சிடு தாத்தா. கண்ணு எனக்கு கிடைப்பாருன்ற நம்பிக்கை இன்னும் எனக்கு இருக்கு. என்னைக்கு அந்த நம்பிக்கை என்னை விட்டு போறதோ அன்னைக்கு நான் உன் பேச்ச கேட்கறேன்.
கூடி சீக்கிரம் அது நடக்க போறது பார். நான் வரேன் லட்சுமி.
வெத்தலை சேவல் எடுத்துக்கோங்க சுவாமி.
வேண்டாம் சுந்தரம், நிறுத்திட்டேன். பிபி அதிகமாயிடுச்சு, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு டாக்டர் சொன்னாரு, அதனால் நிறுத்திட்டேன்.
ஏன் சுவாமி, எல்லாத்தையும் திறந்துட்டு நீங்களே வாழணும்னு ஆசைப்படும் போது நான் வாழணும்னு ஆசைப்படுறதில்ல தப்பு இல்லையே சுவாமி.
என்னடா சொல்ற சுந்தரம்?
இத்தனை நாள் வரை கண்ணப்பன் குணமாகி வரணும். அப்படி அவன் குணமாகி வர்றதுனால என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் அதை நான் அவனுக்கு செய்கிற பரிகாரம் நினச்சி அதை ஏற்றுக்க தயாராக இருந்தேன். இப்போ முடியல சுவாமி.
<laughs>
கோத வயத்தில் வளர்கிற குழந்தை பேரனோ பேத்தியோ அதை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. கண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். மற்ற ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆகி வீடு பூரா பேரன் பேத்திகள்னு தலையில் ஒன்றும் நெஞ்சில் ஒன்றும் கையில் ஒன்றுன்னு அதுகள் ஏறி விளையாடுற சுகத்தை அனுபவிக்கணும்னு ஆசையாக இருக்கு சுவாமி.
எல்லாமே நல்லபடியா நடக்கும்டா.
இதெல்லாம் நடக்கணும்னா கண்ணப்பன் குணமாக கூடாது. குணமாக கூடாது.